உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலார், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு: வில்வம், வேம்பு, அரசு, மந்தாரை, அத்தி, அரைநெல்லி, நாவல், வாகை ஆகிய 9 விருட்சங்களுடன் விநாயகர் காட்சி தருவது அபூர்வம். பொதுவாக மேற்கூறிய மரங்கள் எல்லாம் மருத்துவ குணம் வாய்ந்தது. புத்திர பேருக்காக இம்மரங்களை சுற்றி வந்து வணங்குவது நல்லது. அன்பர்கள் இந்த கருத்தை தியானித்து அவரை தொடர் நிலையிலே வணங்கி வர வாழ்க்கையிலே அற்புதங்களும் மற்றும் மகிழ்ச்சியும் தென்படும் என்பதிலே மாற்று கருத்து சந்தேகம் எதுவும் இல்லை. இரண்டாவது பகுதியாக விளங்குகின்ற இந்த பகுதியிலே நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். முதலிலே இன்றைய நாள் 24/8/2024 கிழமை சனிக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆவணி 8வது நாள். கருட தரிசனம் நன்று. ஸ்ரீ வைகுண்டம் வைகுண்டபதி புறப்பாடு. திருச்செந்தூர் பெருவயல் முருகன் தலங்களிலே ஆவணி திருவிழா கொடியேற்றம். குச்சனூர் சனீஸ்வரர் சிறப்பு அபிஷேகம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, பிறகு 10:45 11:45 வரை.
பிறகு 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. யமகண்டம் மதியம் 1:30 3 மணி வரை. குளிகை காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய திதி பஞ்சமி மதியம் 1:23 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அஸ்வினி நள்ளிரவு 12:03 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் உத்திரம் அஸ்தமாகும். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி கன்னியா ராசியாகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். இப்பொழுது மூன்றாவது பகுதியிலே நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால் பரிகாரங்களும் பலன்கள். அதிலே இன்றைய தலைப்பு சனிக்கிழமை ஏன் புனித நாளாக கடைபிடிக்கப்படுகிறது என்று நாம் இன்றைய தினம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். அனந்தனுக்கு 1000 திருநாமங்கள், விஷ்ணு சகஸ்ர நாம கதை. நல்ல ஆரோக்கியத்தையும் நீங்காத செல்வத்தையும் மன நிம்மதியையும் தரவல்லது விஷ்ணு சகஸ்ர நாமம். உடலுக்கு ஏற்பட்ட நோய்கள் மட்டுமின்றி ஆத்மாவை பீடித்து படுத்தும் நோயாக பிறவி பிணையிலிருந்து போக்க வல்லது விஷ்ணு சகஸ்ர நாமம். அந்த விஷ்ணு சகஸ்ர நாமத்தில் 1000 திருநாமங்களின் பொருளை எளிய கதைகள் மூலம் உணரலாம் வாருங்கள். ஏன் சனிக்கிழமைகளில் பெருமாள் கோயில்களில் கூட்டம் நிரம்பி வழிகிறது? சனிக்கிழமைக்கும் பெருமாளுக்கும் என்ன தொடர்பு? இதற்கான விடை பிரம்ம வைத்தவ புராணத்தில் உள்ளது. சூரியனுக்கும் சஞ்சனா சாயா என 2 மனைவிகள் உண்டு. சூரியனுக்கு சஞ்சனாவுக்கும் பிறந்தவர்கள் யமதர்ம ராஜா, யமுனா நதி. சாயாக்கு பிறந்தவர் சனீஸ்வரன். கண்ணபிரான் யமுனையில் உள்ள காளியங்கனை அடக்கி யமுனா நதியை தூய்மையாக்கிய பின் அனைத்து தேவர்களும் யமுனையை போற்றத் தொடங்கினார். கங்கையை விட புனிதமான நதி என்று அதை கொண்டாடினார். அதை கண்ட சனீஸ்வரன் யமுனையிடம் வந்து, சகோதரியே, உன்னை மங்களமானவள் என்று எல்லாரும் கொண்டாடுகிறார். ஆனால் என்னை முடவன் என்று அமங்கலமானவன் என்றும் கூறுகிறார். உன்னை போல நானும் மங்களகரமாக ஆக வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அங்கே வந்த நாரதர், சனீஸ்வரா, யமுனை கண்ணனின் திரு உள்ளத்தை மகிழ வைத்தார். அதனால் மங்களகரமானவனாக இருக்கிறார். நீயும் கண்ணனின் திரு உள்ளத்தை உசுப்பியதால் மங்களமாகி விடுவாய் என்று கூறினார். அவனை உசுப்பிக்க நான் என்ன செய்ய வேண்டும் என்று சனீஸ்வரர் கேட்டார். அதற்கு நாரதர், ஓலிகா என்ற இரண்யனுக்கு ஒரு சகோதரி இருந்தார். அவள் தீயால் சுடப்படாமல் இருக்கும் விசேஷ தன்மையும் அவளுக்கு உண்டு. பிரகலாதனை பலவிதமான தண்டனைக்கு உள்ளாக்கியும் அவன் அவற்றால் பாதிக்கப்படாமல் இருப்பதைக் கண்ட இரண்யன் ஓலிகாவிடம் பிரகலாதனை ஒப்படைத்தான். பிரகலாதனை தீயில் தள்ளிய ஓலிகா தானும் தீக்குள் இறங்கி அவனை வெளியே வர முடியாதபடி அழுத்தினான். அப்பொழுது நரசிம்ம பெருமாள் ஓலிகாவின் பிடியிலிருந்து பிரகலாதனை காத்து வெளியே அழைத்து வந்தார். ஓலிகாவிடமிருந்து நரசிம்மர் பிரகலாதனை காத்த நாளை தான் ஓலி பண்டிகை என்று மக்கள் கொண்டாடுகிறார். அந்த ஓலிகா பெண் என்பதால் நரசிம்மர் அவளை கொல்லாமல் விட்டுவிட்டார். இப்பொழுது அவன் தன் சகோதரனாக இரண்யனை கொன்று திருமாலை பழிவாங்க துடித்து கொண்டிருக்கின்றான். திருமால் கண்ணனாக அவதாரம் செய்ததை அறிந்து கோகுலத்துக்குள் அவள் வந்து விட்டாள். நாளை இங்கே ஓலி பண்டிகை தன்னிடம் இருந்த பிரகலாதனை அவன் காத்த நாளான ஓலி பண்டிகை அன்று கண்ணனை அவன் தோழர்களுக்கு தீக்கு இரையாக்கும்படி திட்டம் தீட்டுகிறார். சனீஸ்வரா, இந்த ஓலிகாவை கண்டறிந்து அவளை எரித்து நீ சாம்பலாக்கி விட்டால் கண்ணனை நீ மகிழ வைக்கலாம், அவன் அருளையும் நீ பெறலாம், நீயும் மங்களகரமாய் ஆகலாம் என்றார். அடுத்த நாள் ஓலி பண்டிகை. கண்ணனும் அவன் தோழர்களும் பெரிய பெரிய கொல்லிக்கட்டைகளை ஒன்றின் மேல் ஒன்றாக அடுக்கி வைத்து நரசிம்மர் மற்றும் பிரகலாதன் திருநாமங்களை பாடி ஓலிகாவின் கொடும்பாம்பியை எடுத்து ஓலி பண்டிகை கொண்டாடி கொண்டிருந்தார். அந்த கொல்லிக்கட்டைக்குள் ஓலிகா ஒளிந்திருந்தார். தீ மூட்டப்பட்டவுடன் கண்ணனையும் அவன் தோழர்களையும் உள்ளே இழுத்து விட வேண்டும் என்று எண்ணிய அவள் மீது சனீஸ்வரன் தன் பார்வையை செலுத்தினார். சனி பார்வை பட்டவுடனே ஓலிகா தன் சக்திகளை அனைத்தையும் இழந்து விட்டார். கண்ணன் தீ மூட்டினான். அத்தீயில் ஓலிகா எரிந்து சாம்பலானான். நாரதர் சனீஸ்வரரை கண்ணனிடம் அழைத்துச் சென்று நடந்தவற்றை விவரித்தார். அப்போது சனீஸ்வரனுடைய தொண்டுக்கு மனமுகந்த கண்ணன், சனீஸ்வரா, நீ இனிமேல் மங்களகரமாய் திகழ்வாய். உன் கிழமையான சனிக்கிழமையில் விடியற்காலை வேலை மிகவும் மங்களகரமாக கருதப்படும். அந்த நாளில் திதியோ நட்சத்திரமோ எது இருந்தாலும் சனிக்கிழமையின் விடியற்காலை பொழுது மங்களகரமாகவே கருதப்படும். 28வது கலியுலகத்திலே நான் திருமலையில் மலையப்பனாய் வந்து தோன்றுவேன். சனிக்கிழமையில் என்னை வந்து தரிசிக்கும் அடியார்கள் வேண்டும் வரங்கள் அனைத்தையும் அருளுவேன் என்று வரமளித்தார். அதனால் சனி உஷஸ் எனப்படும் சனிக்கிழமை விடியற்காலை வேலை மங்களகரமானதாக அனைத்து சனிக்கிழமையும் பெருமாளுக்கு உகந்த நாட்களாக விளங்குகிறது. இவ்வாறு அமங்கலமாக இருந்து வந்த சனீஸ்வரருக்கு மங்களத்தை தந்தமையால் திருமால் பரமங்கலம் என்று அழைக்கப்படுகிறார். அதுவே விஷ்ணு சகஸ்ர நாமத்தின் 64வது திருநாமமாய் விளங்குகிறது. பரஸ்மை மங்களாய நமக என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்களுக்கு அனைத்து மங்களத்தையும் திருமால் அருள்வார். அது மட்டுமன்றி சனிக்கிழமை அன்று திருமலை அப்பனை தரிசித்த பலனும் அவர்களுக்கு கிட்டும். இவ்வாறாக சனிக்கிழமை புனித தன்மையை பெற்றது, மங்களகரமான நாளாக கருதப்பட்டது என்ற ஒரு விஷயத்தை நாம் புராணத்திலிருந்து அறிகிறோம். அன்பர்களுக்கு இது நிச்சயம் பலனை கொடுக்கும்படியில் இருக்கும். இனிமேல் சனிக்கிழமையை நாம் ஏளனமாக பேசக்கூடாது. நான்காவது பகுதியாக திகழ்கின்ற இந்த ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே குழந்தை ஆணாகவும் இன்றி பெண்ணாகவும் இன்றி அலியாக பிறக்கின்ற தன்மையை அடையும் பொழுது ஜாதகத்திலே கிரகங்களுடைய அமைப்பு எப்படி இருக்கும் என்பதை இன்றைய தினம் சிறு குறிப்பாக நாம் பார்க்க இருக்கின்றோம். 6ஆம் வீடும் 12ஆம் வீடும் ஜல ராசியாக மாறி அந்த இடத்திலே சனி இருக்க, சுபர் பார்வையின்றி அசுபர் பார்வை பெற்றிருக்க அலியாக பிறப்பார். விருச்சிக லக்னத்திலே ஜாதகர் பிறந்து 6வது வீட்டிலே சனி நீச்சம் பெற்றிருக்க அலி என்று நம்பலாம். லக்னத்திற்கு 8ஆம் வீட்டிலே சனி நீச்சம் பெற்றிருக்க அலி என்று நம்பலாம். உதாரணம், kanni லக்னம் 8வது இடத்திலே mesham சனி நீச்சம் பெற்றால் இந்த அலி என்ற தன்மை உடைய குழந்தை பிறக்கிறது. 6வது வீட்டிலே சுக்கிரன், 8வது வீட்டிலே சனி இருக்க அலித்தன்மை உண்டு. பௌர்ணமி திதி என்று சூரியன் ஆண் ராசியிலும் சுக்கிரன் பெண் ராசியிலும் ஒருவருக்கு ஒருவர் பார்த்து கொள்ள அலித்தன்மை உண்டு. தாயின் சாபத்தை பெற்ற குழந்தைகளுடைய அமைப்பு எப்படி இருக்கும், அதற்கு உண்டான பலன்கள் என்ன என்பதை அடுத்த தொடரில் இருந்து நாம் பார்க்க இருக்கிறோம் என்று கூறி இந்த பகுதியை பூர்த்தி செய்கிறேன்.
சனியின் கட்டுப்பாடில் இருந்து விடுபடும் ராசிகள், வெற்றி சேர உள்ள ராசிகள், அனைத்து விதமான நல்ல தன்மைகளையும் பெறுகின்ற ராசிகள் யார் யார்? சனி பகவான் ஒவ்வொரு ராசியிலும் 2.5 ஆண்டுகள் சஞ்சரிக்கக்கூடியவர். தற்போது தனது சொந்த ராசியான கும்பத்திலே ஆட்சியின் அதிபதியாக சஞ்சரித்து வரும் மார்ச் 29ஆம் தேதி முதல் மீன ராசிக்கு பெயர்ச்சியாக உள்ளார். இந்த நிலையிலே எந்தெந்த ராசிகள் எல்லாம் சனியினுடைய கெடுபலனிலிருந்து விடுபட உள்ளன என்பதை தெரிந்து கொள்வோம். நவ கிரகங்களில் அதிக காலம் ஒரு ராசியில் சஞ்சரிக்கக்கூடியவர் சனிதேவர். இவர் தற்பொழுது கும்ப ராசியிலே ஆட்சி அதிபதியாக சஞ்சாரம் செய்கிறார். இவர் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு அடுத்த வருடம் 2025 மார்ச் 29ஆம் தேதி பெயர்ச்சியாக உள்ளார். இதன் காரணமாக எந்தெந்த ராசிக்காரர்கள் எல்லாம் சிறப்பான பலன்களை பெறுவார்கள், வேலை தொழிலே வெற்றி சேர உள்ளது என்பதை தெரிந்து கொள்ளலாம். முதலிலே கடக ராசி. இவர்களுக்கு அஷ்டமத்து சனியால் பல வகையிலே அவதிப்பட்டு வந்த கடக ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் மீன ராசியிலே சனி பெயர்ச்சியின் பிறகு இவர்கள் அஷ்டமத்து சனி என்ற நிலையை கடந்து அதில் இருந்து விடுபட்டு திருமண வாழ்க்கை, பணியிடத்தில் இருக்கும் பிரச்சனைகள் தீரும், வீண் பழி தீரும், நல்ல சுபமான காரியங்கள் அனைத்தும் தொடரும். அடுத்தது viruchagam ராசி. இவர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி என்று ஒன்று இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்த சனி பெயர்ச்சியிலே viruchagam ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த அர்த்தாஷ்டம சனி என்ற நிலை இருக்காது. விடிவு காலம் பிறக்கும். உங்களுடைய செயல்களிலே வெற்றி கிடைக்கும். திட்டமிட்டு கட்டுப்பாடுடன் செய்யக்கூடிய எந்த ஒரு வேலை வெற்றி கிடைக்கும். பல நாட்களாக தடைப்பட்டு வந்த வேலைகளும் செய்து முடிக்க முடியும். உங்களின் நிதி நிலை உயர்வதோடு முதலீடுகள் மூலம் லாபம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. பயணங்கள் மூலம் அனுகூல பலன்களும் கிடைக்கும். அடுத்தது மகர ராசி. இந்த மகர ராசிக்கும் அடுத்த சனி பெயர்ச்சியிலே மகர ராசியை சேர்ந்தவர்கள் மீனத்திலே சனியின் பெயர்ச்சி நடக்கும் பொழுது ஏழரை சனி என்ற ஒரு பெரிய கட்டத்தில் இருந்து விடுபடுவார். ஏழரை சனி விலகிய பிறகு அவர்களுக்கு பல வகையிலே முன்னேற்றமும் செயலில் வெற்றியும் கிடைக்கும். சொல் செயல் முன்னேற்றம் நிறைந்ததாக இருக்கும். அதே சமயம் 2025 சனி பெயர்ச்சி வரை கூடுதல் கவனம் தேவை. புதிய தொழில் தொடங்குதல், முதலீடுகள் செய்வது போன்ற விஷயங்களில் கவனம் தேவை. திருமண வாழ்க்கையில் உள்ளவர்கள் துணையிடம் அனுசரித்து செல்ல வேண்டும். இவ்விதமாக 2025 மார்ச் 29 முதல் மீனத்தில் மாறும் பொழுது சனி பகவானால் மேஷ ராசிக்கும் ஏழரை சனி தொடங்குகிறது. மேலும் மீன ராசிக்கு ஜென்ம சனி உக்கிரமாகவும் கும்ப ராசிக்கு ஏழரை சனி தொடங்கும். அதோடு கடக ராசிக்கு அஷ்டமத்து சனியிலிருந்து அர்த்தாஷ்டம சனியிலிருந்தும் viruchagam ராசிக்கு விடுபட உள்ளன. இவ்விதமாக 3 ராசிக்காரர், 1 viruchagam ராசிக்காரர்கள், 2 கடக ராசிக்காரர்கள், 3 மகர ராசியை சார்ந்தவர்கள் என்பதை ஐந்தாவது பகுதியாக திகழ்கின்ற இந்த கோச்சார பகுதியிலே நாம் இந்த தகவலை பெற்றோம். இது பொது பலனானது. தனி பலன், தனி ஜோதிட வழிகாட்டுதல் பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. அதிலே பஞ்சாங்க பலன், ஜோதிட சிறுகுறிப்பு, மேலும் பரிகாரங்களும் பலன்களும், கோச்சார பயன் பலன், மேலும் ராசி பலனும் இணைந்து அற்புதமாக 6 பகுதிகளாக வடிவ அமைத்து இதிலே சொல்லப்படுவதை கேட்கின்ற நீங்கள் அனைவரும் புண்ணியவான்கள் பாக்கியவான்கள் என்றால் மிகையாகாது. இப்பொழுது 6வது பகுதியிலே நாம் பார்க்க இருக்கின்ற பலாபலன்கள் 12 ராசிகளுடைய பொது பலனை, 27 நட்சத்திரங்களுடைய தனி பலன் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய பொது பலன். இன்றைய தினம் செலவுகள் அதிகரித்து காணப்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். சில நேரங்களில் முயற்சிகளில் தடைகள் வரலாம். அலைச்சல் இருந்தாலும் உங்களது முயற்சி வீண் போகாது. மனதிலே அவ்வப்பொழுது நிலைமையை சமாளித்து விடலாம் என்கின்ற தைரியம் மற்றும் தன்னம்பிக்கை ஏற்படும். அலைச்சலை தவிர்க்க முடியாது. எனினும் உங்களது முயற்சி வீண் போகாது. தொழில் அல்லது வியாபாரத்தில் போட்டிகள் அதிகமாக இருக்கும். வேலையாட்கள் ஒத்துழைக்க மறுப்பதும் சிலருக்கு கவலையை அளிக்கும். எனினும் இறுதியில் எதிர்நீச்சல் போட்டாவது எதிர்பார்த்த லாபத்தை நீங்கள் பெற்று விடுவீர்கள். பிறருக்கு கொடுத்த வாக்குறுதிகளை போராடி காப்பீர்கள். செலவுகள் மட்டும் அதிகரித்து காணப்படும். முடிந்த வரையில் ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்ள பாருங்கள். சிலருக்கு புதிய கடன்கள் ஏற்பட இடம் உண்டு. முடிந்த வரையில் சிக்கனத்தை கடைபிடியுங்கள். நட்சத்திர பலன். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் செலவுகள் அதிகரித்து காணப்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும்.
சில நேரங்களில் முயற்சிகளில் தடைகள் வரலாம். அலைச்சல்கள் இருந்தாலும் உங்களது முயற்சி வீண் போகாது. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு மனதில் அவ்வப்பொழுது நிலைமையை சமாளித்து விடலாம் என்ற தைரியம் மற்றும் தன்னம்பிக்கை ஏற்படும். அலைச்சலை தவிர்க்க முடியாதுதான், எனினும் உங்களது முயற்சி வீண் போகாது. தொழிலே அல்லது வியாபாரத்திலே போட்டிகள் அதிகம் இருக்கும். வேலையாட்கள் ஒத்துழைக்க மறுப்பதும் சிலருக்கு கவலையை அளிக்கும். எனினும் இறுதி எதிர்நீச்சல் போட்டாவது எதிர்பார்த்த லாபத்தை நீங்கள் பெற்று விடுவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிறருக்கு கொடுத்த வாக்குறுதிகளை போராடி காப்பீர்கள். செலவுகள் மட்டும் அதிகரித்து காணப்படும். முடிந்த வரையில் ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்ள பாருங்கள். சிலருக்கு புதிய கடன்கள் ஏற்பட இடம் உண்டு. முடிந்த வரையில் சிக்கனத்தை கடைபிடி. ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். பழைய பிரச்சனைகளுக்கு சுமூக தீர்வை காண்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். மகளுக்கு நல்ல வரணமையும் எதிர்பாராத செலவுகள் வந்தாலும் எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் வந்து சமாளிப்பீர்கள். வியாபாரத்தில் புது பங்குதாரர்களை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் மன திருப்தி உண்டாகும். உழைப்பால் உயரும் நாள். நட்சத்திர பலன். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய பிரச்சனைகளுக்கு சுமூக தீர்வு காண்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். மகளுக்கு நல்ல வரணமை. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகள் வந்தாலும் எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் வந்து சமாளிப்பீர்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் மன திருப்தி உண்டாகும். உழைப்பால் உயரும் நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கம்பீரமாக பேசி சில காரியங்களை முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்களால் பயனடைவீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். அரசியல் ஆதாயம் உண்டு. வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். தைரியமுடன் செயல்படும் நாள். நட்சத்திர பலன். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கம்பீரமாக பேசி சில காரியங்களை முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்களால் பயனடைவீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசியல் ஆதாயம் உண்டு. வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். தைரியமுடன் செயல்படுகின்ற நாள். கடக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். எதிர்ப்புகள் அடங்கும். நட்பு வட்டம் விரியும். அரசு அதிகாரிகளுடைய உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். வேற்று மதத்தவர் அறிமுகமாவார். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களை கவர சலுகைகளை அறிவிப்பீர்கள். உத்தியோகத்தில் அமைதி நிலவும். உழைப்பால் உயரும். நட்சத்திர பலன். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு எதிர்ப்புகள் அடங்கும். நட்பு வட்டம் விரியும். அரசு அதிகாரிகளுடைய உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். வேற்று மதத்தவர் அறிமுகமாவார். வியாபாரத்தில் வாடிக்கையாளரை கவர சலுகையிலே அறிவிப்பீர்கள்.
ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அமைதி நிலவும். உழைப்பால் உயரும் நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து போகும். மகளுக்கு நல்ல வரணமையும் புதியவர்கள் அறிமுகமாவார்கள். வாகன பழுதை சரி செய்வீர்கள். புது தொழில் தொடங்குவீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். மகிழ்ச்சியான நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து போகும். மகளுக்கு நல்ல வரணமை. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புதியவர்கள் அறிமுகமாவார்கள். வாகன பழுதை சரி செய்வீர்கள். புது தொழிலை தொடங்குவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். மகிழ்ச்சியான நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் கவனமாகவும் உஷாராகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருக்க மிக மிக நல்லது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றி இயக்க வேண்டும். மகாலட்சுமியினுடைய வழிபாடு சந்திராஷ்ட தன தீட்சிணியை கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த உதவும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று தொழில் அல்லது வியாபாரத்தில் இருந்து வந்த போராட்டங்கள் குறையும் அல்லது நீங்கும். கொடுத்த கடன் சிலருக்கு வசூலாகும், சிலருக்கு பழைய கடன்கள் அடைப்பார்கள். சிலர் புதிய கிளைகளை தொடங்குவார்கள். தொழில் ரீதியாக புது கூட்டாளிகள் சிலருக்கு அறிமுகம் ஆவார். வியாபாரத்தில் இழந்து போன பழைய வாடிக்கையாளர் மீண்டும் வந்து பொருட்களை வாங்கி மகிழ்வார். சிலருக்கு தொழில் ரீதியாக நல்ல திருப்பு முனைகள் ஏற்படும். சிலருக்கு அரசு வகையில் ஆதரவு கூட கிடைக்கப்பெறும். மொத்தத்தில் தொழில் வியாபாரத்தில் பல நல்ல திருப்பங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் கூட திறமைகள் சிலர் செயல்பட்டு மேல் அதிகாரிகளுடைய பாராட்டை பெறுவீர்கள். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று தொழில் அல்லது வியாபாரத்தில் இருந்து வந்த போராட்டங்கள் குறையும் அல்லது நீங்கும். கொடுத்த கடன் சிலருக்கு வசூலாகும், சிலருக்கு பழைய கடன்களை அடைப்பார். சிலர் புதிய கிளைகளை தொடங்குவார். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தொழில் ரீதியாக புதிய கூட்டாளிகள் சிலருக்கு அறிமுகம் ஆவார்கள். வியாபாரத்தில் இழந்து போன பழைய வாடிக்கையாளர்கள் மீண்டும் வந்து பொருட்களை வாங்கி மகிழ்வார்கள். சிலருக்கு தொழில் ரீதியாக நல்ல திருப்பு முனைகள் ஏற்படும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலருக்கு அரசு வகையில் ஆதரவு கூட கிடைக்கப்பெறும். மொத்தத்தில் தொழில் வியாபாரத்தில் பல நல்ல திருப்பங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் கூட திறமையாக சிலர் செயல்பட்டு மேல் அதிகாரிகளுடைய பாராட்டை பெறுவீர்கள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சிலருக்கு தந்தையின் மூலம் ஆதாயம் கிடைக்கும். சகோதர வகையிலே வீண் செலவுகள் ஏற்படும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டு. அரசாங்க வகையிலே இழுபறியாக இருந்த காரியம் அனுகூலமாய் முடியும். வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் கிடைக்கும்.
பங்குதாரர்களுடைய அனுகூலம் உண்டாகும். விநாயகரை தியானித்து வழிபட மகிழ்ச்சி கூடுதலாகும். நட்சத்திர பலன். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சிலருக்கு தந்தையின் மூலம் ஆதாயம் கிடைக்கும். சகோதர வகையில் வீண் செலவுகள் ஏற்படும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டு. அரசாங்க வகையில் இழுபறியாக இருந்த காரியம் அனுகூலமாய் முடியும். வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் கிடைக்கும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு பங்குதாரர்களால் அனுகூலம் உண்டாகும். விநாயகரை தியானித்து வழிபட மகிழ்ச்சி கூடுதலாகும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். காரியங்களிலே சிறு சிறு தடைகள் ஏற்பட்டாலும் முடிந்துவிடும். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பிடிவாதமாக நடந்து கொள்வார். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. நண்பரிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் இருந்தாலும் பணியாளர்களுடைய செலவுகள் ஏற்படக்கூடும். என்று முருக பெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காரியங்களிலே சிறு சிறு தடைகள் ஏற்பட்டாலும் முடிந்துவிடும். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் பிடிவாதமாக நடந்து கொள்வார்கள். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. நண்பரிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் இருந்தாலும் பணியாளர்களுடைய செலவுகள் ஏற்படக்கூடும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் இன்று முருகபெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். காரியங்களிலே அனுகூலம் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். ஆனால் திடீர் செலவுகளால் கையிருப்பு கரையும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் இணக்கமாக நடந்து கொள்வது நல்லது. வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி ஏற்படும். குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வதுடன் பாராட்டவும் செய்வார்கள். வியாபாரத்தில் சற்று முன்னேற்றமான சூழ்நிலை ஏற்படும். இன்று ஆஞ்சநேயரை வழிபடுவது நன்று. நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். ஆனால் திடீர் செலவுகளால் கையிருப்பு கரையும். அக்கம் பக்கத்திற்கும் இணக்கமாய் நடந்து கொள்வது நல்லது. திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி ஏற்படும். குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்ளும், பாராட்டவும் செய்வார். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் சற்று முன்னேற்றமான சூழ்நிலை ஏற்படும். இன்று ஆஞ்சநேயர் வழிபடுவது நன்று. கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்று பண வரவு உங்களது தேவைக்கு ஏற்றபடி இருக்கும். பெரும்பாலும் நீங்கள் வளமான வாழ்க்கையை தான் பலனாக பெறுவீர்கள். உங்களுடைய தேவைக்கு ஏற்ப பொருளாதார நிலை காணப்படும். குடும்பத்திலே மகிழ்ச்சி ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் ஒரு முடிவுக்கு வரும். நல்ல நட்புகள் சிலருக்கு ஏற்படும். தொழில் அல்லது வியாபாரத்தில் உங்களது கை ஓங்கும். போட்டிகள் இருந்தாலும் கூட எதிர்பார்த்த லாபத்தை அடைந்து விடுவீர்கள். சிலர் பழைய கடன்களை முற்றிலும் அடைப்பீர்கள். நல்ல திருப்பங்கள் எல்லாம் வாழ்க்கையில் ஏற்படும். உத்தியோகத்தில் கூட நல்ல திருப்பங்கள் ஏற்படும். நல்ல நாள். நட்சத்திர பலன். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று பண வரவு உங்களுக்கு தேவைக்கு ஏற்றபடி இருக்கும். பெரும்பாலும் நீங்கள் வளமான பலனை தான் பெறுவீர்கள். உங்களுடைய தேவைக்கு ஏற்ற பொருளாதார நிலை காணப்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி.
சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கணவன் மனைவியை இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் ஒரு முடிவுக்கு வரும். நல்ல நட்புகள் சிலருக்கு ஏற்படும். தொழில் அல்லது வியாபாரத்தில் உங்களது கை ஓங்கும். போட்டிகள் இருந்தாலும் கூட எதிர்பார்த்த லாபத்தை அடைந்து விடுவீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிலர் பழைய கடனை முற்றிலும் அடைப்பீர்கள். நல்ல திருப்பங்கள் எல்லாம் வாழ்க்கையில் ஏற்படும். உத்தியோகத்தில் கூட நல்ல திருப்பங்கள் ஏற்படுகின்ற நல்ல நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். இன்றைய தினம் எண்ணற்ற நல்ல பலன்கள் நீங்கள் பெறுவீர்கள். சுபகாரிய முயற்சியில் இதுநாள் வரை இருந்து வந்த தடைகள் விலகும். எந்த ஒரு எதிர்ப்புகளையும் சமாளித்து ஏற்றம் பெறுவீர்கள். உணவு விஷயத்தில் மட்டும் கூடுதல் கட்டுப்பாடு தேவை. சிலர் அசையும் அசையாத சொத்துக்களை வாங்கி மகிழ்வார்கள். உற்றார் உறவினர்கள் ஆதரவு கூட உங்களுக்கு நன்மையை தரும். சில தெய்வ தரிசனங்களை கூட மேற்கொள்வீர்கள். தொழில் அல்லது வியாபாரம் சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். மொத்தத்தில் அனைத்து தரப்பினருக்கும் பெரும்பாலும் நல்ல பலன்கள் தான் ஏற்படும். நட்சத்திர பலன். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் எண்ணற்ற நல்ல பலன்களை நீங்கள் பெறுவீர்கள். சுபகாரிய முயற்சியில் இதுநாள் வரை இருந்து வந்த தடைகள் விலகும். எந்த ஒரு எதிர்ப்பையும் சமாளித்து ஏற்றம் பெறுவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உணவு விஷயத்தில் மட்டும் கூடுதல் கட்டுப்பாடு தேவை. சிலர் அசையும் அசையாத சொத்துக்களை வாங்கி மகிழ்வார்கள். உற்றார் உறவினர் ஆதரவு கூட உங்களுக்கு நன்மை. ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில தெய்வ தரிசனங்களை கூட மேற்கொள்வீர்கள். தொழில் அல்லது வியாபாரம் சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். மொத்தத்தில் அனைத்து தரப்பினருக்கும் பெரும்பாலும் நல்ல பலன்கள் தான் ஏற்படும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.